நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் கூகுள் மேப் வழியாக பயன்படுத்தி இங்கே நிலத்தோட மதிப்பு, அதாவது நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வயலோட நிலத்தோட மதிப்பை மட்டும் நம்ம அளக்க போகிறோம். ஸோ அதை எப்படி அளக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இதை ரெண்டு விதமான மெத்தடில் நம்ம அளக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடை உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ நான் வந்துட்டு உக்காந்த இடத்துல இருந்து இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு மொபைல் டேட்டா மட்டும் இருந்தால் போதும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி நீங்கள் அளந்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு கூகுள் மேப்பில் உங்களோட இடம் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். இப்போ பாருங்கள், நான் என்னோடய இடத்தோட மதிப்பு நான் பக்கத்தில் இருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு ஈஸியாக தெரியுது. இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் உங்களோட இடத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு நீங்கள் நார்மலாக அந்த ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் ஏரியா மெஷர் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம எந்த இடத்தோட மதிப்பு அளக்க நினைக்கிறோமோ அந்த இடத்தோட மதிப்புக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு 4 கார்னரில் ஏரியா சூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்துட்டு எந்த ஏரியா சூஸ் பண்ணுறீங்களோ சூஸ் பண்ணுற ஏரியா, அதாவது நம்ம அந்த அம்புக்குறி வைக்கிறோம் இல்லையா, அந்த அம்புக்குறி வைக்கிற அளவை பொறுத்து தான் கரெக்டாக இருக்கும். இதில் தென்னை மரம் அதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளால் சரியாக அளவு எடுக்க முடியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது எவ்வளோ ஏரியா அப்படின்றத நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஏரியாவை நீங்கள் மாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதே போல் கணக்கு வச்சு மாற்றிக்கலாம். எந்த பாயிண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்களோ அந்த கிளிக் பண்ணுற பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவ் ஆகும். ஸோ மூவ் ஆகும் போது நீங்கள் வந்துட்டு சுலபமாக வந்துட்டு மெஷர்மெண்ட் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு நம்ம ஒரு தடவை பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வயல் ஓட்டுறதுக்கு நாற்று விட்ருக்கிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்துட்டு இந்த இடத்தோட மதிப்புக்கு தான் நம்ம விட்டுருக்கோம். ஸோ இது விட்டுருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு இது எத்தனை குழி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நடவு அளவுக்கு பைசா கொடுக்கறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இடத்தோட மதிப்பை சூஸ் பண்ணிட்டோம். இது வந்துட்டு எத்தனை மீட்டர்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் இந்த லேபிள் அப்படின்றத சூஸ் பண்ணிங்கன்னா அது எத்தனை எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஷோவாகிடும். ஸோ இந்த தெரியக்கூடிய மதிப்பு வந்துட்டு லைவாக வந்துட்டு நம்ம வந்துட்டு அளக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இது வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தட் அப்படின்றதுனால இப்போ நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே அளந்துருக்கோம். ஸோ இது எவ்வளோ பரப்பளவு வருது அப்படின்றத கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ இது ஏரியா மெஷரில் பார்க்கும்போது 1563 வந்துட்டு சதுர மீட்டர் வருது. இது வந்துட்டு ஏக்கரில் பார்க்கும்போது 4 குழி நிலம் வருது. அதாவது 0.39 39 வருதா கணக்குக்கு வந்துட்டு 4 குழி நிலம்னு வச்சுக்கோங்க. இது இப்போ ஏக்கரில் கணக்கு பார்க்கும்போது 4 குழி நிலத்துக்கு வருது.
ஸோ இது வந்துட்டு நம்ம லைவாக மெஷர் பண்ணும்போது, அதாவது ஃபீல்டில் நம்ம வரப்பு வாய்க்காலில் நடந்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம், அது எப்படி வருது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்றத அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் சொல்கிறேன். நண்பர், நம்ம வந்துட்டு அப்ளிகேஷனை பயன்படுத்தி இப்போ நம்ம அளந்திருக்கோம். இதே நிலத்தோட மதிப்பை அம்மா கிட்ட கேட்டு நம்ம லைவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க அப்படின்றத, ஸோ அவங்களுக்கும் நிலத்தோட மதிப்பு என்ன அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் நம்ம லைவாக நடந்து இந்த ஃபீல்டை வந்துட்டு மெஷர் பண்ண போகிறோம். ஸோ லைவானால் இதுவும் மொபைலை பயன்படுத்தி தான் அளக்க போகிறோம். மொபைலை பயன்படுத்தியே இந்த ஏரியாவில் வந்துட்டு நம்ம அளந்தக்கூடிய பரப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத ஸோ அதையும் நம்ம லைவாக செக் பண்ணிக்கலாம். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் வருதுன்றதை முன்ன பின் வந்துட்டு இந்த கர்சரை மூவ் பண்ணுறதுல தான் வித்தியாசம் வரும். ஸோ அது வந்துட்டு நம்ம கரெக்டாக மூவ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 0.4 வந்துருச்சு. ஸோ இது வந்துட்டு இப்போ 4னா 4 குழி நிலம்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு குழி எப்படி கன்வெர்ட் பண்ணுறது பிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை எப்படி ரொம்ப டீட்டெயிலாக யூஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இது வந்துட்டு உங்கள் லொக்கேஷனை எல்லாமே சேவ் பண்ணுறதை நீங்கள் சேவ் பண்ண வைக்க முடியும். இது ஒரு ப்ராஜெக்டாக. ஸோ இது எல்லாமே எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத வரக்கூடிய வீடியோஸில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதே போல் பயனுள்ள ஃப்யூச்சர் வீடியோவுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா.